ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்களோட S Kumar Andaman channel. நம்ம சேனல் புதுசாக வந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கி பிக்னிக் போயிட்டுருக்கோம். இது எப்படின்னா சோட்டா பாலுவான். நான் போனதில் தான் ஃபஸ்ட் டைமு. செம்ம ஒரு லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, பாதையை பாருங்க, நாங்கள் வர்ற பாதையை எல்லாம் சாமான்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஆ சூப்பர். பா பாதையை முன்னாடி காட்டுறேன். பா இங்கே வாங்க. இப்படி காட்டுக்குள்ளே போகிறோம் நாங்கள். அதான் பசங்க அங்கிட்டு வர போகிறாங்க. சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். இது எனக்கு பசங்களோட ஸ்டாஃபு எல்லாம் ஓனர் பசங்க எல்லாம் சேர்ந்து சும்மா ஒரு ஷார்ட் பிக்னிக் நாங்கள் போனோம். மொத்தம் ஆறு பேர் தான் போகிறோம். அந்த போகிறாங்க பாருங்க, அங்கே போகிறாங்க. இந்த பின்னாடி வேறு ஒருத்தர் வர்றாரு. ஆ காடை பார்த்தீங்களா? பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. சாப்பாடு கீப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். பிரியாணி ஆர்டர் பண்ணி செய்ய சொல்லி வாங்கிட்டு போகிறோம். சிக்கன் இருக்குது, தனி பொட்டல் எல்லாம் போய் அங்கே போய் டென்ட்லாம் கட்டுவோம். காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் தெரியும். இருக்குது. வரேன். வா, செம்ம லொக்கேஷன் யாருங்க. வா, நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. கடல் பாருங்க, இங்கே பாருங்க கடல். மழை வேற பெய்யுது. அவங்க இந்த மழையில என்ஜாய் பண்றோம். செம்மையா இருக்குங்க. வாட்டர் இங்கே பாருங்க. வாவ், இது எப்படி இருக்கு சொல்லுங்க. லொக்கேஷனு கமெண்ட் பண்ணுங்க. இதை லொக்கேஷன் எப்படி இருக்கு என்னதுன்னு. சரியான வியூங்க, சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அந்த மேகம் மழை பெய்யுற மேகத்தோட மழையோட சேர்ந்து பா இந்த அனுபவம் எப்படி இருக்குன்னா எனக்கு செம்ம சூப்பராக இருக்கு. நான் இங்கேயே பிறந்த வந்தேன், ஆனால் இந்த இடத்துக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றேங்க நான். வாவ், பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு இந்த இடத்த. இது வந்து சோட்டா பாலுன்னாங்க, சோட்டா பாலுவான். பாருங்க எப்படி இருக்குன்னு. வாங்க, நீ டென்ட்டு கிண்டு கட்டுறது எல்லாம் இருக்குது, எல்லாம் காட்டுறேன் வாங்க. இதுவும் கட்டுறதுக்கு உள்ளே எங்கேயோ போயிருக்காங்க. நாளைக்கு என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. இங்கே வரேன், மரம் ஒன்று பாருங்கள் எவ்வளோ பெருசாக விழுந்துருக்கு. ஓ இங்கே பாருங்க, வா, டென்ட்டு பண்ணுறதுக்கு இடம் சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. ஆ ஓ சூப்பராக இருக்குது. கடல் இருந்தா இருக்குது. இங்கே பாருங்க, தண்ணி ஏறி எவ்வளோ அதுக்கு வந்திருக்கு.
டென்ட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. செம்ம இடம். இப்போ கயிறு கட்ட ஆரம்பிச்சாச்சு டென்ட்டுக்கு.
अरे तेरे पास रुको, हट जाओ स्वामी, वहीं रुको, हटो।
பாருங்க, ஸ்டூல் இல்லை, இது கட்டுறாங்க.
मेरा मुंह लड़ाएगा क्या? वे दबाता है क्या? उठाना पड़ेगा।
டென்ட்டு ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக பண்ணியிருக்கோம், இன்னும் கட்டணும், கம்பி கட்டணும். பாருங்க, இங்கே பாருங்க, நண்டு, சின்ன சிப்பி நண்டு. இதில் நம்மளோட டென்ட் ரெடி ஆயிடுச்சு. டென்ட்டுக்குள்ள உட்காந்துருக்கோம்.
S Kumar Andaman channel subscribe பண்ணிட்டு ऐसा था।
வெளியில மழை, டென்ட் போட்டு இருந்தாலும் நனைஞ்சிட்டோம், மூக்கெல்லாம் அடைச்சிருச்சு.
एक ही मत लेना बस।
பாருங்க,
भाई उसको निकालो, बंद करो। अलग ही मजा है अभी।
வாங்க,
गलती कर क्या होता।
சரியான என்ஜாய்மெண்ட்ங்க, சூப்பரா இருக்கு. மழை இங்க பாருங்க எப்படி இருக்கு, நீங்க தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் டைம் அந்தமான்ல பிறந்து நானே ஃபர்ஸ்ட் டைம் இங்கே தான் வந்திருக்கேன். சோட்டா பாலு. வாவ், தலை சுத்துதே. யா, செம்ம என்ஜாய்மெண்ட், பியூட்டிஃபுல். இங்க இந்த தண்ணி ஏறினதெல்லாம் இப்போ இறங்குது ஃபுல்லாக. கடல் தண்ணி தான் இதில் ஏறினது ஃபுல்லாக இறங்குது. இங்கே இறங்கு. இதெல்லாம் ஒரு காடி தீவு, ஃபுல்லாக காடி எல்லாமே. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பாருங்க, செம்மையாக இருக்கு. ஏய், இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் வந்து ஏற்படுத்தி கொடுத்து ஒரு பிக்னிக் ரெடி பண்ணி அருமையாக இருக்கு.
यो
நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க இந்த இடம் எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி. அந்தமான் வந்தால் கண்டிப்பாக சுற்றி பார்க்க வரணும் சோட்டா பாலு அப்படின்னு. நானே ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். வண்டர்ஃபுல். இங்கே பாருங்க, வாவ்,
गजब गोरा दिख।
உட்கார போது இதுதான் டென்ட்டு போகிற பாதை. நாங்கள் டென்ட்டு போட்டு இருக்கோம்ல, அங்கே இருங்க. யாரு டென்ட்டு வருங்க. இதில் டென்ட்டு போட்டு சூப்பராக இருக்காருங்க. இங்கே ரெடியாக இருக்குது ஃபுல்லாக நம்ம ஏரியா. அது மழை, ஆனால் இருந்தாலும் அந்த டென்ட்டு போட்டனால எங்களுக்கு சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது இடம்.
மழை நேரத்தில் போட்டுருக்கோம்.
பார்த்தீங்களா? நல்லா இருந்தால் சொல்லுங்கள். பியூட்டிஃபுல். முடிஞ்சு ஃபங்க்ஷன்லாம் கிளம்புறோம்.
बात
இங்கே பாருங்க, டென்ட்டை கழட்டிக்கிட்டு இருக்கோம்.
नारायण भाई
செம்மையாக இருக்காருங்க. ஆனால் செம்ம என்ஜாய் பண்ணிருக்கேன். இது மாதிரி அந்தமானில் நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி வந்து நானும் என்ஜாய் பண்ணுறேன். இந்த ஏரியாவில் இந்த ஏரியாவில் நான் வந்ததில்லை, மற்ற ஏரியா போயிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட் நான் பண்ணலை. பசங்களோட வந்து எல்லாம் இல்லை. இது நம்ம வேலை பார்க்குற ஸ்டாஃப்ஸோடு வந்தது. எல்லாம் தனித்தனியாக செம்மையாக பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது. அந்த இருண்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்க,
ए पापड़ कोई भाई खाएगा?
பார்த்தீங்கன்னா முடிஞ்சிட்டு கிளம்பிட்டோம். இந்த பார்த்தா தான் வந்து மழை அடிச்சு ஊற்றுது. சாரி, ரொம்ப எடுக்க முடியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுடைய S Kumar Andaman channel. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த். சாரி, ரொம்ப மழை பெய்யுது. இந்த வீடியோ பிடிக்கணும்னு உங்களை நான் நம்புறேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Thank you. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டிக்கிட்ட வந்துட்டோம். மழை ஒரே மழை தான். இங்கே பாருங்க, செம்ம மழை தான். முடிஞ்சு ஃபினிஷ் பண்ணிட்டேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே இது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுடைய S Kumar Andaman channel. நன்றி, வணக்கம், ஜெய். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் என்ன வந்திருக்காங்க இந்த எல்லாம் நம்ம சேனல் பார்க்க.
நானும் வருவேன், நானும் தரேன்.
நம்ம சேனல் S Kumar Andaman.
S Kumar Andaman
ஆ பாருங்க, எல்லாம் மலையில எப்படி இருக்கும்னு பாருங்க.
என்ஜாய் பண்றோம்.
என்ஜாய். Thank you. எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். முடிஞ்சு கிளம்பிட்டோம். கார்ல உட்காந்துருக்கோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க.
Like comment S Kumar Andaman channel yo.
Channel yo bye, tata. Next வீடியோல மீட் பண்ணுவோம். ஒரு ஆள் இறங்குறா, திருப்பால் திருப்பால் எடுத்துட்டு இறங்குறா பாருங்க. திருப்பால் போட்டாலு பாருங்க, கிளம்பிட்டேன். அவனை அவன் ஏரியால கொண்டு வந்து இறக்கி விடுறான். அவன் ஏரியால கொண்டு வந்து அவனை இறக்கி விடுறான் பாருங்க.